அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு ஆல் இன்ட்ராக்ட் பண்ணணும். அடுத்த முப்பது நாட்களுக்கு, அதாவது மார்கழி மாதத்துல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில கிரகநிலைகள் ஏற்படுத்த போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் தனுசு ராசியிலையும் செவ்வாய் தனுசு ராசியிலையும் புதன் பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி பதினான்காம் தேதியிலிருந்து, அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி ஐந்தாம் தேதி முதல், அதாவது டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து தனுசு ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல உங்க ராசி அதிபதியான சனி பகவான் முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம் மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்றார். கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் வக்ரமா இருந்தார். இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். பொதுவா பாவ கிரகங்கள் மூன்று ஆறு பனிரெண்டாம் இடங்கள்ல இருக்கும்போது ஒரு வகையில நற்பலன்களை கொடுக்கும். அந்த வகையில உங்க ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கும்போது முயற்சிகள் பலிதமாகும். நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். மனம் சுறுசுறுப்பா செயல்படும், வேகமா செயல்படும். எதையாவது நினைச்சு குழம்பிக்கிட்டே இருந்தவங்களுக்கு மன தெளிவு பிறக்கும் இந்த மார்கழி மாதத்துல. தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பத்துல ஏதாவது சண்டை சச்சரவுகள், சலசலப்புகள் இது இருக்கத்தான் செய்யும். உணர்வு ரீதியாவோ உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ ஏதாவது ஒரு வகையில தொந்தரவுங்கிறது இருக்கும். ஒரு பயம் கலந்த உணர்வை மகர ராசி அன்பர்களுக்கு கொடுக்கும். ஆனா இப்போ குருவுடைய பார்வை ராகுவுக்கு கிடைக்குது. இது நாள் வரைக்கும் தனிச்ச நிலையில ராகு இரண்டாம் இடத்துல இருந்தார். இப்போ குரு பார்வை வரும் காரணத்தினால ராகு ஓரளவுக்கு சுபத்துவம் அடைஞ்சு கெடுபலன்களை நிச்சயமா குறைக்க ஆரம்பிச்சிருவார். கடந்த ஏழரை வருஷமாவும் ஏழரை சனி போயிட்டு இருந்தது மகர ராசி அன்பர்களுக்கு. மன ரீதியான தாக்கம், பலவிதமான பிரச்சனைகள், வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களை மகர ராசி அன்பர்கள் போதும் போதுங்கிற அளவுக்கு ஏற்கனவே அனுபவிச்சுட்டீங்க. ஆனா இந்த பீரியட் ஓரளவுக்கு மன நிம்மதி கிடைக்கும். இருட்டில் இருந்து வெளியில வர மாதிரியான ஒரு மனநிலை ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் அமையும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். காரணம், குரு பார்வையில ராகு வருதுதான். நல்லவர்களின் துணையோடு நல்ல மனிதர்களின் தன்மை, அதே மாதிரி கடவுளின் அனுகிரகம், இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு நற்பலன்களை இனி ஏற்படுத்த ஆரம்பிக்கும் குடும்பத்துல. இதுவரைக்கும் உங்களுக்கு கெடுதல்களை மட்டுமே செஞ்சுட்டு இருந்த ராகு இப்ப நற்பலன்களை செய்ய ஆரம்பிப்பார் குரு பார்வையில வரும் காரணத்தினால. குடும்பத்துல இனி நல்லது நடக்கும். சுபகாரியங்கள் செய்யக்கூடிய சூழலை கொடுக்கும். குடும்பத்துக்காக புதிய விஷயங்களை நீங்க பார்த்து பார்த்து செய்வீங்க. அந்நிய மதம் சார்ந்தவங்க, வெளிநாட்டவர்கள், அதர் ஸ்டேட்ல இருக்கவங்க, அவங்க மூலமா தன வருமானம் கிடைக்கக்கூடிய மாதமா மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் அமையும். கடந்த காலகட்டங்கள்ல, கடந்த மாதங்கள்ல குறிப்பா நீங்க என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்ய முடியாம தவிச்சிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்களையெல்லாம் இப்ப எடுத்து செஞ்சு நிச்சயமா வெற்றி காண்பீங்க. மன உறுதியோட, தன்னம்பிக்கையோட, ஆக்கப்பூர்வமா எதிலும் செயல்பட்டு வெற்றி காண்பீங்க. கெத்தா செயல்படுவீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இரும்பு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, வியாபாரம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மார்கழி மாதம் நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் நிச்சயம் கொடுக்கும். இரும்பு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு கணிசமான லாபம், புதிய ஒப்பந்தம், மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். தூரதேச பயணங்களை இந்த மாதம் நிறைய மேற்கொள்ள வைக்கும். பயணங்களால அனுகூலங்கள், வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். சுகஸ்தானாதிபதியான செவ்வாய் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். நான்காம் அதிபதி பனிரெண்டுல மறைஞ்சு குரு பார்வையில இருக்கார். நான்காம் இடம் சுகஸ்தானம், பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம். சுகஸ்தானாதிபதி பனிரெண்டுல மறைஞ்சதுனால சுகபோகம் சார்ந்த விரயங்கள் இருக்கும். இந்த காலகட்டத்துல பயணங்களால கொஞ்சம் விரய செலவுகளும் இருக்கத்தான் செய்யும். வீட்டுக்காக செலவு பண்ணுவீங்க, வண்டி வாகனங்களுக்காக செலவு பண்ணுவீங்க, அசையா சொத்து சம்பந்தமான விஷயங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. ஒரு சிலர் வண்டி வாகனங்களுக்காக அதிகமாக செலவு பண்ணுவீங்க, பழைய வண்டி வாகனங்களை புதுப்பிப்பீங்க. ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. ஒரு சிலர் புதுசாக செல்போன் வாங்குவீங்க. ஒரு சிலருக்கு உங்கள் செல்போன் ஏதாவது செலவு வைக்கும் இந்த மாதத்துல. ஒரு சிலர் பழைய வாகனத்தை வித்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. ஐந்தாம் அதிபதியும் பனிரெண்டுல மறையறார் சுக்கிரன். இந்த மாதத்துல நான்கு கிரகங்கள் பனிரெண்டுல மறையறாங்க. சூரியன், செவ்வாய் மார்கழி பதினான்காம் தேதிக்கு பிறகு புதன், மார்கழி ஐந்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன். இப்படி நான்கு கிரகங்கள் பனிரெண்டுல மறைந்த நிலையில இருக்காங்க. இந்த நான்கு கிரகங்கள் பனிரெண்டுல மறைஞ்சதுனால வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சார்ந்த பயணங்கள், பிரயாணங்கள் நல்லா இருக்கும். தொழிலுக்காக, வியாபாரத்துக்காக வெளியில நகர்வது, வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறது, வெளிநாட்டுல செட்டில் ஆகிறது, வெளிநாட்டுல குடியுரிமை பெறக்கூடிய அமைப்பு, அங்கேயே இருக்கலாமா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். இப்படி ஏதோ ஒரு வகையில வெளிநாட்டு தொடர்புகளை இந்த காலகட்டம் அவசியம் ஏற்படுத்தும். முதலீடுகளை ஈர்ப்பதில் அதிக கவனம் செலுத்துவீங்க. முதலீடுகள் பண்றதுக்கும் நல்லா இருக்கும். ஆனா அகலக்கால் வைக்க வேண்டாம். பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் எங்கேயும் பண்ண வேண்டாம். அதே சமயத்துல இந்த குழந்தை ஸ்தானாதிபதி சுக்கிரன் பனிரெண்டுல மறையறதுனால குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் அவ்வப்போது வந்து போகும். குழந்தைகளோட உங்களுக்கும் ஏதாவது மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். ஆனாலும் ஓரளவுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே சமாளிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். என்ன காரணம்னா குரு பார்வையில தான் இந்த சுக்கிரன் இருக்கார். அதே மாதிரி நான்காம் இடத்த அதிபதியும் பன்னிரெண்டுல மறைந்ததுனால தாயோடைய உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். தாய்க்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகும். தாயோட கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். தாய்கிட்ட ஆறாம் இடத்துல குரு பகவான் வக்ரமா இருக்கார். ஆறு நாளே நோயை குறிக்கக்கூடிய ஸ்தானம். உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். அதுலயும் குரு அங்க இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட, ஜீரணம் சம்பந்தப்பட்ட, கொழுப்பு சம்பந்தப்பட்ட, தைராய்டு சம்பந்தப்பட்ட, இப்படி வயிறு சார்ந்த ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை அவசியம் தேவை. பாக்கியாதிபதி புதன் பகவான் பதினோராம் இடத்துல இருக்கார். மாத முற்பாதியில உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம், பத்துக்குரியவன் தொழில் ஸ்தானாதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறதும் நல்ல அமைப்பு தான். ஏன்னா தனம் வந்தாதான் செலவு பண்ண முடியும். பன்னிரெண்டுல நான்கு கிரகங்கள் இருக்கு. அப்ப உங்களுக்கு செலவு செய்யும் அளவுக்கு பணம் வருதுன்னு தான் அர்த்தம். லாபங்கள் கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதத்துல நல்லாவே இருக்கு மகர ராசி அன்பர்களுக்கு. ஆனாலும் இந்த இரண்டு கிரகங்களுமே மாத பிற்பாதியில போய் பன்னிரெண்டுல மறைகிறதுனால லாபங்கள் மாத பிற்பாதியில கொஞ்சம் குறையும். பார்த்து செலவு பண்ணணும். லாபங்கள் வரும், ஆனால் அதை கையாள்வதில் கூடுதல் கவனம் அவசியம் தேவைப்படும். எங்கேயும் அவசரப்பட்டு பணத்தை கொடுத்துட வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். யாரையும் நம்பி பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், யாருக்காவது கைமாத்தா பணம் கொடுக்குறேன், இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார். தொழில் ரீதியா வியாபார ரீதியா மாற்றங்கள் பண்றதுக்கான அமைப்பு நல்லாவே இருக்கு. துறை ரீதியான மாற்றங்கள் இல்ல வேற இடத்துக்கு மாறிடலாங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். ஒரு சிலர் மாறக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கொடுத்து இடமாற்றங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி நல்ல செய்திகள் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். இந்த சுக்கிரன் புதன் இணைவு வருது இல்லையா, சுக்கிரனால நன்மை, புதனால நன்மை. சொல்லிக் கொடுக்கறது, போதனை பண்றது, கன்சல்டன்சி, கமிஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, இது எல்லாமே லாபத்தை கொடுக்கும். சுக்கிரன் கலைத்துறைக்கு காரகன். கலைத்துறையில இருக்கவங்க, மீடியா லைன்ல இருக்கவங்க, ஹோட்டல் வச்சிருக்கவங்க, துணிக்கடை வச்சிருக்கவங்க, பேக்கரி வச்சிருக்கவங்க, இந்த மாதிரி துறைகள்ல எல்லாம் கூட நல்ல முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தாலுமே நீங்க ஈஸியா சமாதானப்படுத்திடுவீங்க. இந்த மாதத்துல விரயங்கள்ங்கிறது சற்று கூடுதலாகவே இருக்கும். நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு விரயங்கள் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் விரயங்களை சுப விரயங்களா மாத்திக்க முயற்சி பண்ணுங்க. எட்டுக்குரியவன் பனிரெண்டுல மறைஞ்சிட்டார் சூரியன். பொதுவா மகரத்துக்கு ஆகாத கிரகம்னாலே அது சூரியன் தான். எட்டுக்குரியவன் பனிரெண்டுல மறையும் போது அரசாங்கத்துல அது சார்ந்த தொடர்புடைய பிரச்சனைகள் இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டமா மாறும். அரசு சார்ந்த துறையில ஏதாவது நீங்க உதவிகள் எதிர்பார்க்குறீங்கன்னா ஈஸியா கிடைச்சிரும். அரசாங்க வேலை ஒரு சிலருக்கு ஈஸியா கிடைச்சிரும். அரசியல்வாதிகள் மூலம் ஒரு சிலருக்கு அனுகூலம் இருக்கும். தந்தை தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். பெரிய மனுஷங்களுடைய தொடர்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். அவங்களுக்காக கொஞ்சம் விரய செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஆகும். மருத்துவ செலவுகளும் ஆகும். தாய் ஸ்தானாதிபதி தந்தை ஸ்தானாதிபதி இரண்டு கிரகங்களும் பன்னிரெண்டுல மறைஞ்சிருக்கிறதுனால தாய் தந்தை இருவருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். இந்த மாதம் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னா, உங்க ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு.
அதே மாதிரி உங்க குலதெய்வ வழிபாடும் இந்த மாதத்துல ஒரு முறையாவது அவசியம் பண்ணணும். நீங்க குலதெய்வ வழிபாடு செய்யும் போது உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் நிறைவேறும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தில், ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்கே சஞ்சாரம் செய்கிறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். அதனால் வீடியோவில் சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தால் வீடியோவில் ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.